லொக்கேஷன் பார்த்துக்கலாம் தம்பி கரெக்டாக.
ஆமாண்ணே, நேராக போகணுண்ணே. பஸ்ஸு போகுது இல்லை.
இதை தாவரவியல் பூங்காவா?
அவனும்
இங்கே போட்டுருக்கோம். ஆமாண்ணே, தாவரமே இல்லைண்ணே.
இது சும்மா நாலஞ்சு ஃபோட்டோ போட்டு நம்மளை ஏமாத்துறாங்களா?
இந்த இடியெல்லாம் முடிச்சிருக்காங்க.
இதுதான் அண்ணா பூங்கா. இந்த மாதிரி ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரியலையே. பாதுகாப்பான கேட்டு அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லையே.
ஆனால் அதில் வந்து நம்ம ரை லெஃப்ட்டு போகணும்ண்ணே.
லெஃப்டா?
பஸ்ஸு என்ன அந்த ஒருத்தர் பைக் வருது இல்லை,
லேடிஸ் சீட்டு ரைட்டு காட்டுது பாருங்க அது.
நான் நான் லெஃப்டாக காமிக்குது.
இதில் போகணுண்ணே. Left Pakoda point left, ladies and right right நினைக்கிறேன்.
இப்போ எங்கே லேடிஸ் போமா பக்கோடா போமா?
பக்கோடா போயிரும்ண்ணே. அங்கே என்ன பார்த்து வந்துடும்.
எத்தனை கிலோமீட்டர் காமிக்கடா தம்பி?
கரெக்டாக மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர்ண்ணே.
ரொம்ப உள்ள பின்ன நான் வந்துட்டேன். ரைட்டு. பிக் பார்க்குன்னு அந்த பறவைன்னு நினைக்கிறேன் தம்பி.
என்னண்ணே
பிக் பார்க்குன்னு ஒன்று போட்டிருந்தானுங்கல்ல, பறவை தான் போல்.
பரவாயில்ல போல. ஆமாம்,
ஆ யூடியூப்பில் பாரு தம்பி சங்கர், பிக்குன்னு ஒன்று போட்டுருக்காங்க பாரு, பிக் பார்க்கு.
என்ன அதில் பாதாளி ஏன் போனால் அங்கே இருக்குது.
சரி, இத்தனோட தண்ணி வரதான் அந்த அருவி.
எங்கே காட்டு மாடு கிராஸ் கொடுத்துருக்கு பாரு. மூணு கிலோமீட்டர்ஸ், மூணு கிலோமீட்டர்.
நல்ல வியூ தான்.
ஆமாண்ணே, இந்த மாதிரி வியூ தான் இருக்க போகுது இல்லைங்க உள்ளலாம்.
அதான் நம்ம தங்கியிருந்தோம்.
எது சங்கரு?
இந்த மே அந்த உச்சி தெரியுது பாரு.
நம்ம இங்கே கீழே இங்கே தங்கிருப்போம் போல.
அங்கே மேலே தெரியுது பாரு இருக்கு.
எங்கே அங்கேயெல்லாம் அவ்வளோ இல்லை.
அது இல்லை தம்பி,
அது நமக்கு வந்து அங்கே பார்த்தவங்க தெரிஞ்சிச்சு. இது மாதிரி தங்கிடுவோம்.
நான் நீ கேட்டீங்கண்ணே அந்த எஸ்டேட்ண்ணே அதானே
இந்த பிக் பார்க்கு நான் இங்கே தான் இருக்குது, மூணு கிலோமீட்ரு. ஆ பிக் பார்க் என்னெல்லாம் இருக்குது பாரு. பாம்பு கும்பு போனால் கூட உள்ளே போய் இருந்துட்டு அந்த பாம்பையாக பிடிச்சிட்டு வரும்.
Two point five kilometres.
Sky park எல்லாம் மேலே தானே?
எல்லாம் இதெல்லாம் இருக்கும் நினைக்கிறேண்ணே.
லேண்ட் ஃபார் சேலு வாங்கிட்டே இருக்குது.
அந்த
ஓடுறான் தம்பி போனேன்.
போட்டீங்கண்ணே.
Big park.
அந்த
லெஃப்ட்டு சுற்றுதுண்ணே.
ஆனால் ஸ்கை பார்க் எத்தனை மணி எத்தனை மணி நல்ல உண்டு? நைட் உண்டோ?
இல்லை இல்லை, அஞ்சு ஆறு மணி தான், அவ்வளோதான்.
அதுதான்
ஆமாம், நெட்டு கிடைக்குதா? ஆ, அது என்னடா
பிக் பார்க்கு.
குப்பா இருக்கு பாருங்க.
பிக் பார்க் போகிற வழிலாம் இருக்கும், பார்த்துருவோம்.
நம்ம பின்னாடி வராம பார்த்துக்கணும்.
இல்லை, ஒரே இதாக வந்துடும்.
ஒரே இடம் வந்துடும்.
பக்கோடா பாயிண்ட்.
இந்த பக்கோடா பாயிண்ட் லெஃப்ட்டு போங்கண்ணே.
அண்ணா லெஃப்ட்டுண்ணே.
நான் வரட்டும்.
ஹலோ ஹலோ,
ஸ்கை பார்க் எல்லாம் இங்கே தான்.
எங்கேருந்து சொல்லுங்கள்? யார்? ஹலோ ஹலோ,
அபாயகரமான வளைவு போகிறாங்க.
ஆமாம், யார் பேசுகிறது? ரூபியா? அப்போ ஏன் எனக்கு அடித்த ஃபோனு?
Sky park.
ஏன் ஸ்கை பார்க் நம்ம நம்ம பார்த்த ஸ்கை பார்க் தானே இது?
வை. ஆமாண்ணே,
ஆமாம்,
இதுதானா?
பஸ்ஸு வசந்தன் கொண்டு வந்து பேசுன்னு சொல்லி எனக்கு ஃபோன் அடிக்குதுண்ணே அந்த பிள்ளை ரூபி.
ஆ, ஸ்கை பார்க் இதானடா தம்பி?
ஆமாண்ணே, இதானே.
அதானே.
அப்போ எண்ணெயை முடிச்சிடலாமா? என்ன முடியாது, இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும்.
மணி ஒன்றுண்ணே. எத்தனை மணி கேட்போம்?
நம்ம ஆமாம், இதில்.
எத்தனை மணி அளவுன்னு கேட்போம். போகும்போது வாய்ப்பு இருந்தால் முடிச்சு.